சின்ன பொண்ணு, ராணி அக்காளையும் லட்சுமி அக்காளையும் பாத்தியா?
இல்லக்கா. ஏன் அவியலை தேடிட்டு இருக்கிறிய?
இல்லை, ராணி அக்காளை வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன். ரெண்டு தேங்காய் தரேன்னு சொன்னாவ சின்ன பொண்ணு. அதை வாங்க போகலான்னு நினச்சேன். அதான் வீட்டில் இருக்கியாவளான்னு தெரியறதுக்காக தான் கேட்டேன்.
ரெண்டு தேங்காவா? ஆனா நாலு முடி எவ்வளோ தென்னை மரம் உங்களுக்கு நிக்குதம்மா. இருந்தாலும் அடுத்த பொருள் மாதிரி என்னத்துக்கு ஒரு ஆசை உங்களுக்கு?
அதில் இப்போ உனக்கு என்ன சின்ன பொண்ணு பிரச்சனை? ராணி அக்கா என்ன கூப்பிட்டு தரேன்னு சொன்னாவ, ஏன் தரது நான் வேண்டாம்னு சொல்லணும்? சும்மா என்கிட்ட வந்துட்டு இருக்காத பத்துக்க.
அதான் என் வீட்லயே தென்னை மரம் நிக்குது இல்லையாக்கா, எதுக்கு எனக்கு வேண்டாக்கான்னு சொல்ல வேண்டியதுதானே? இருந்தாலும் ஓவர் ஆகக்கூடாதுன்னா.
என்கிட்ட கூட தான் கேட்டாவ, நானும் தான் சொன்னேன் வேண்டாக்கா, என் வீட்டில் நிறைய தேங்காய் கிடக்கு, எனக்கு வேண்டான்னு சொன்னேன். ஆனால் உங்களுக்கு ஓவர் துறப்பு ஆகாதுன்னாக்கா. ஏமண்ண நீங்கள் இருக்க மாதிரியே தான் நான் இருக்கணும். நீங்கள் ஏன் என் மேலே ஒரு இது பண்ணுறிய? நான் என் விருப்பத்துக்கு தான் இருக்க முடியும், உங்கள் விருப்பத்துக்கெல்லாம் ஆட முடியாது.
சரி சரி, அதுக்கே இப்படி மூஞ்சி அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறிய?
சும்மா இரு சின்ன பொண்ணு. எனக்கெல்லாம் முன்னாடி உங்கள் கூட எல்லாம் இருந்தால் எப்படி டைம் போகுதுன்னே தெரியாது, அப்படி சிரிப்பாக இருக்கும். இப்பெல்லாம் உங்கள் கூட ஏன் இருக்கேனே எனக்கு தோணுது தெரியுமா?
தோணும் தோணும். ஏதோ நாங்கள் உங்களை கட்டாயப்படுத்தி இருக்கிற மாதிரி எல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்காதுங்க. ஆ, உங்களுக்கு இப்போ போனா போங்க எலும்பி, உங்களை யார் பிடிச்சி வச்சிருக்கியா?
உமா.
என்னங்க இன்னைக்கு சீக்கிரமாவா வந்துட்டியே?
மணி எத்தனை நீ பாரு. சீக்கிரமா வந்தேன், மணி 2:30 ஆகுது. வா, வந்து சாப்பாடு எடுத்து வை.
ஆ, இந்த வாரேங்க.
என்ன மைனியோ?
இல்லை செல்வா, சும்மா தான் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ வா சாப்பிட வரா?
ஆ ஆமா மைனியோ, வா உமா.
இந்த வாரேங்க.
போவுமா, அப்போ நீ போய் சாப்பாடு போட்டு கொடுத்துக்கிட்டு வா என்ன.
ஆ சரி சின்ன பொண்ணு. சாயங்காலம் குளிச்ச பொண்ணு எல்லாம் கூப்பிடுங்கண்ணா, நானும் வாரேன், குளத்துக்கு நீ போகணும்.
ஆ
சரி, நானும் பின்ன போகிறேன். நான் என்ன ஒன்றும் சாப்பிடலை, போயிட்டு அப்புறமா வரேன். என்ன சின்ன பொண்ணு?
ஆ சரிக்கா.
உமா, சீக்கிரமா சாப்பாடு எடுத்துட்டு வா உமா, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பணும், வேலை நிறைய கிடக்கு.
ஆ இந்த எடுத்துட்டு வரேங்க. நீங்கள் போய் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு வாங்க, நான் எடுத்து வைக்கேன்.
ஆ சீக்கிரம் உமா.
சரி சரி. நல்ல நேரம், நேற்றுள்ள குழம்பு கிடக்கிறதால தப்பிச்சோம். இதுலெல்லாம் போய் இருந்து பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. எப்பா மணி 2:30 ஆயிட்டே. பசியோட வந்திருக்கவ, இருக்கிறத எடுத்து வச்சு கொடுப்போம். என்ன ரெண்டு பேரையும் காணல? என்ன இன்னைக்கு தயிர் சாதம் வச்சு சாப்பிடலாம்னு நினச்சா, இழுவ என்ன வச்சான்னு தெரியலையே. சரி, கொஞ்ச நேரம் இருந்து பேசிக்கிட்டு இழுவைட்டந்தே கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போயிடலாம்.
என்ன மைனியோ அதுலயே நிக்கிறிய? வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல செல்வா, உட்காரு. வேலையெல்லாம் எப்படி போகுது?
வேலையெல்லாம் நல்லா தான் மைனியோ போகுது.
என்ன செல்வா, கொஞ்சம் சீக்கிரமா வந்து சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே? மணி 2:30 ஆகுது. அப்படியே வெளில வேலை வேலை வேலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா?
என்ன பண்ணது மைனியோ, நம்மளை நம்பி ஒரு வேலையை தந்துக்கிட்டு அதை முடிச்சாம வர்றதுக்கு மனசு வரல.
இவன் என்ன நம்ம பின்னாடியே வந்திருக்கா? இந்தாங்க சாப்பிடுங்க. பரவாயில்ல, இழுவ மீன் குழம்பு வச்சு கீரையும் வச்சிருக்கா. இன்னைக்கு இதுவே போதும் நமக்கு.
என்ன மைனியோ, சாப்பிட்றீங்களா?
என்னங்க மணி 2:30 ஆகுது, அவங்க இன்னுமா சாப்பிடாம இருப்பாவ? அவையெல்லாம் சாப்பிட்டுருப்பாவ.
ஆமா இல்லையா, நான் தான் லேட்டா வந்துட்டேன், நீ எல்லாரும் சாப்பிடாம இருப்பாவ. ஆ என்ன உமா, மசாலா கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்கு.
என்னங்க சொல்றீங்க, காரமாவா இருக்கு?
இந்த மீன் கொஞ்சம் கூட பொரிஞ்சிருக்கணும் உமா. எங்க மைனி சமைப்பாவு பாரு, அவ்வளவு மணமா இருக்கான். என்ன மைனியோ?
ஆ ஆமா ஆமா.
உமா, மைனிட்ட கேட்டுக்கிட்டு சமையல் எல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பழவி வை உமா. மைனிக்கு கைப்பக்குவம் ரொம்ப டேஸ்டா இருக்கான். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் மைனி கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு தந்துக்கிட்டே இருப்பாவ தெரியுமா?
உருட்டு, நீ நல்லா உருட்டு.
என்ன மைனியோ, நான் சொல்லியே சரிதானே?
ஆமா ஆமா செல்வா, நீ சொன்னா சரிதான்.
எங்க மைனி வைக்க குழம்புக்கு 8 ஊரு மணக்கம் தெரியுமா உமா? அவ்வளவு அழகா இருக்கான்.
உன் மைனியெல்லாம் அடுப்பங்கரைக்கு போகிறதே பெரிய விஷயம், இல்லை எட்டூருக்கு மணக்குமா?
கரெக்டான நேரத்தில் சமைச்சு முடிச்சுக்கிட்டு சமைச்சதை அந்த கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்கறதுல என் மைனி அடிச்சுக்க ஆளே கிடையாது தெரியுமா?
போதும் போதும், சாப்பிடுங்க இருந்து. தொண்டையில் விக்கிக்கிட போகுது, ஓவரா உருட்டாம சாப்பிடுங்க.
நிஜமா உமா, உண்மையதான் சொல்லியே.
உங்க மைனிட்ட என்ன என்ன குழம்புன்னு கேளுங்க. இழுவ கோத்தாவடியா.
என்ன மைனியோ, நீங்க அங்க என்ன குழம்பு வச்சிய?
இன்னைக்கு மீன் குழம்பு தான் செல்வா, உமா வாங்கின மீன் தான். ஒன்றுமே வைக்காம என்ன சமாளிப்பு சமாளிக்கியப்பா. இவன் வேற நம்மளை இப்படி புகழ்ந்து தள்ளியான், இதில் நம்ம வேற கொஞ்சம் குழம்பு தான் கேட்டா நல்லாவா இருக்கும்? வேண்டாம்.
மைனியோ கொஞ்சம் போல சாப்பிடுங்க மைனியோ.
சாப்பிடலான்னு தான் ஆசை. என்ன பண்ண, இவ்வளோ நேரம் கிடைச்ச நல்ல பேர் கெட்டு போயிருமே. வேண்டாம் செல்வா, நான் 1 மணிக்கே சாப்பிட்டுட்டேன்.
அப்படியா மைனியோ? இன்னைக்கு ஆனால் உமா வச்சிருக்க மீன் குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. டேஸ்டாவது பாருங்க மைனியோ.
ஏங்க கொஞ்ச நேரம் பேசாம இருந்து சாப்பிடுங்க. அதான் அவிய சொல்லியா இல்லையா, 1 மணிக்கே சாப்பிட்டுட்டேனி, சும்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தொந்தரவு பண்ணாதுங்கங்க. இழுவ எப்படி கோத்துடியா பாரு. ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போலான்னு பார்த்தா.
<laughs> சரி உமா, சரி சரி.
நீங்க சீக்கிரமா வாரி சாப்பிட்டுட்டு எழும்புங்க.
ஆ சரி உமா.
பார்க்க வச்சுக்கிட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட எனக்கு தராம இழுவ என்ன விளையாட்டா காட்டியா? மாட்டாமல போயிருவானா? கவனிச்சுக்கிறேன் உன்னைய.
என்னக்கா, உன் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தியா இல்லையா? அங்கெல்லாம் நல்லா இருக்கியாவளா எப்படி? ஆமா லட்சுமி, அங்க எல்லாரும் நல்லா இருக்கியாவ. வர்றதுக்கு தான் பிள்ளைகளுக்கு மனசே இல்லை பார்த்துக்க. நான் பின்ன வலுக்கட்டாயமா கூப்பிட்டு வந்த மாதிரி கூட்டிட்டு வந்திருக்கேன். பிள்ளைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்களுக்கு வீட்டுக்கு போனா இன்னும் 2 நாள் நிக்கலாம் 2 நாள் நிக்கலான்னு ஆசையாதான்க்கா இருக்கா. ச்சே, என்ன சொல்ல சொல்ல நமக்கே அப்படிதான் இருக்கு. ம் ஆமா லட்சுமி, 2 நாள் நிக்கிறேன்னு எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு. பின்ன பிள்ளைகளுக்கு காலேஜுக்கெல்லாம் போட வேண்டியது இருக்கு பத்தியா, அந்த தான் கிளம்பி வந்தேன். இல்லைன்னா 2 நாள் நின்றுட்டு தான் வந்திருப்பேன். கோயில் திருவிழா வரப்போகுது இல்லைக்கா, உன் தங்கச்சி வருமா எப்படி? இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வருவாவம்மா. அப்புறம் கோயில் திருநாளும் கூப்பிடணும், அப்போ வந்துட்டு தான் போவாவ. ம் சரி சரிக்கா. கீதாவை பார்த்தீங்களாக்கா? 2 நாளாக தேடிக்கிட்டு கிடந்தா, பாத்தீங்களா? இல்லை லட்சுமி. ஏன்? ஏதோ தீபாவளி சீட்டு நடத்த போறாளாம், திருவிழா சீட்டு நடத்த போறாளாம், யாரெல்லாம் சேரிய சேருதியானே. நான் எல்லாமே ஒன்றும் பதில் சொல்லலை, எல்லாம் ராணி அக்கா வரட்டுன்னு சொல்லிட்டேன். அடி பாவி, நீ ஆளு கொள்ளாமே. அவளை நீ நான் சொல்லாதனால நீ சேரலன்னு நினைப்பாளுவ. ஆ எங்கக்கா நான் உங்களை விட்டு எங்கேயா தனியாக போயிருப்பேனா? அதான் உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, நானும் சேரி. எப்படி சின்ன பொண்ணு வசந்தி உமா எல்லாம் என்ன சொல்லியாவ? வசந்தி வேற அவ சீட்டு நடத்தட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. யாரு நடத்தியாவ என்னன்னு தெரியல. ம் அப்படின்னாக்கா நடத்துச்சுன்னா போடணுமா போடணுமா எப்படி? ஒரு சீட்டு தானே போட்டு வைப்போம். ஆத்திர அவசரத்துக்கு கையில் காசு எடுக்கிறதுக்கு தேவைப்படும் இல்லையம்மா. திருவிழா சீட்டுனா திருவிழா டைம் எல்லாம் காசு கையில் வந்து தேவைப்படும் பத்தியா? தீபாவளி சீட்டை நல்லதுதான், ஏதாவது போடுவோமா பின்ன? ம் சரிக்கா. அப்போ வசந்தி உமாயெல்லாம் வரட்டு, கேட்டுட்டு போடுவோமா? ம் சரி சரிம்மா. சாயங்காலம் போல போய் குளிச்சுக்கிட்டு வந்துடுவோமாக்கா குளத்துல. ஆ சரி லட்சுமி, போகும்போது சொல்லு, நானும் வரேன்னா. போகும்போது சின்ன பொண்ணு கூப்பிட சொன்னாக்கா. ம் ஆ சரிம்மா சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.